Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சூப்பரான ஹெல்த்தியான Ragi Koozh எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அருமையாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. தயிர் இரநூறு எம்எல், பெரிய வெங்காயம் பாதி, பச்சை மிளகாய் மூணு, தண்ணி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தண்ணி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இப்போதைக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். மீதி மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து இந்த மாவு ஒரு கப்பு மாவு எடுத்து சேர்த்துட்டு அது கூடவே தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துட்டு நல்லா ஒரு விஸ்க் வச்சு கலந்து விடுங்க. கெட்டியாக இருக்குந்தா மறுபடியும் இன்னொரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. நான் மொத்தமாக ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துருங்க. இது கரைச்சி மாவை ரெடி பண்ணி வச்சுருங்க ஃபஸ்ட்டு. உடனே நீங்கள் அடுப்பில் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இது வந்து பெரிய வெங்காயம் நான் பாதி மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் வெங்காயம் அதிகமாக சேர்த்திக்கலாம். ஆப்ஷனலாக பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நான் எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் சேர்த்திக்குவேன். இன்றைக்கி வந்து டைம் இல்லை, லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கூழ் செய்யும் போது சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு டைம் இல்லைன்றதுனால டக்குன்னு ஈஸியாக பாதி வெங்காயம் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால டக்குன்னு அதை எடுத்து நான் சேர்த்திக்கிட்டேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. எப்போவுமே எனக்கு சின்ன வெங்காயம் தான் பிடிக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் எந்த பழைய சாப்பாடு சாப்பாடாக இருந்தாலும் சரி எதுக்காக இருந்தாலும் சின்ன வெங்காயம் தான் சேர்த்திக்குவேன். இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருங்க. என்னடா ஆயில் சேர்த்துறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கூழ் அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்திக்கோங்க. அதிகமாக சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு ப பச்சை மிளகாவை பொடியாக ந நறுக்குனதை சேர்த்தி நல்லா ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்துலேயே கொஞ்சோண்டு சேர்த்திட்டு நல்லா அதையும் ஒரு வறு வறுத்து விட்டுட்டு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த ராகி மாவை வந்து அப்படியே அதில் சேர்த்திடுங்க. டேரெக்டாக சேர்த்தன உடனே விட்டுறாதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு உடனே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும், கெட்டித்தன்மையாகிடும், கட்டி முட்டியுமாயிடும். இப்போ மறுபடியும் இன்னொரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிட்டேன். மொத்தமாக நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேங்க. ஒரு கப்புக்கு நீங்கள் கூழு குடிக்கிறதா இருந்தால் நாலு கப்பு, ஒரு மடங்குக்கு நாலு ட மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்திக்கணும். இப்போ நான் ஒரு கப்பு மாவு எடுத்தேன்னா நாலு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த கணக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூழ் நல்லா தண்ணியாட்டம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து நீங்கள் நான் கடைசியாக பாருங்கள், நான் கொஞ்சம் கெட்டியாக தான் குடிப்போம். ரொம்ப தண்ணியாட்டம் இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதனால் இப்போ பாருங்கள், நல்லா கை விடாமல் கிளறிக்கிட்டேங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. அனல் அதிகமாக இருக்க வேண்டாம். நீங்கள் கிளற கிளற நல்லா கெட்டியாகிட்டு வந்துட்டுருக்கோம், கலர் மாறி வரும். இந்த மாதிரி நம்ம தாளித்து செய்யும் போது கூழ் அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாதாரண நம்ம கூழ் குடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி தாளித்து குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் தாளிக்கிறேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் தாளிச்சிக்கலாங்க, அது உங்கள் விருப்பம். வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நார்மலாக கூழு காய்ச்சி குடிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்னஸ் ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து அது வெந்து வரட்டும். அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ தயிர் இரநூறு எம்எல் எடுத்துருந்தேன் பார்த்தீங்களா? இதுக்கு இரநூறு எம்எல் போதுமான அளவாக இருக்கும். தயிர் கொஞ்சம் நான் அதிகமாக தான் சேர்த்திக்குவேன். இல்லை உங்களுக்கு கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக சேர்த்திக்கலாம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் விட்டுட்டு மோர் மாதிரி ஸ்லிப் எடுத்துக்கோங்க. தயிரை டைரெக்டாக அப்படியே சேர்த்திடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஸ்லிப் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு நம்மளுடைய கூழும். டக்குன்னு ஈஸியாக ஒரு கால் மணி நேரத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற வச்சுருங்க. கொஞ்சம் திக்னஸாக வரும். ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இந்த மோர் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு போட்டிருக்க அளவே கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக டம்ளர்லாம் சர்வ் பண்ணிடலாம். என் வீட்டுக்காருக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்லா ஹெல்த்தியான கூழ் ரெடிங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கூழ் ரெடி. வாங்க சேர்ந்து குடிப்போம். ஏங்க நான் கூழை சொன்னேங்க, வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.